Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. five thousand English words and meanings for starter level, lesson number forty-nine. S U P P O R T, support. Support அப்படின்னா ஆதரவு. ஏ மச்சான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறடானா, ஏ மச்சான் எனக்கு ஆதரவு கொடுக்குறியா, ம் அது ஒன்று. அதுக்கப்புறம் தாங்கு, அது என்ன? இப்போ வீட்டில் கூட அம்மா சொல்லுவாங்க, இந்த பையன் கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுதா பாரு குடும்பத்துக்காக அப்படின்னா, குடும்பத்துக்காக கொஞ்சமாச்சும் தாங்குறானா, அதாவது குடும்பத்துக்காக கொஞ்சமாச்சும் சம்பாதிச்சு செலவு பண்ணுறானான்றது என்ன பண்ணுவாங்க, தாங்குறானா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொன்று ஊக்கப்படுத்துறது. என்னை யாருமே சப்போர்ட் பண்ணுறதில்ல அப்படின்னா என்னை யாருமே ஊக்கப்படுத்துறதில்ல, உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஆதரவு தெரிவிக்கிறது, ஆதரிக்கிறது. இப்போ கட்சியில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் இவங்களை சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், இவங்களை ஆதரிக்கிறேன் அப்படின்றது மீனிங். அப்போ சப்போர்ட்டுன்ற இந்த இங்கிலீஷ் வார்த்தையை நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து என்ன ஆகும், தமிழ் மீனிங் மாறும். I think it's important to support local businesses by buying locally. I think it's important to support local businesses by buying locally. அதாவது நாம் நம்ம கிட்ட இருக்கிற அந்த லோக்கல் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்னா லோக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும், பொருளை கம்பல்சரி வாங்கணும் அப்படின்றது மீனிங். நான் என்ன இதில் இதோட தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா ரொம்ப முக்கியமான விஷயம்னு லோக்கல் பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணுறதுக்காக நம்ம லோக்கல் பீப்புள்கிட்ட பொருளை வாங்கணும். ஓகேங்களா? அதாவது ஆன்லைனில் விலை கம்மியாக இருக்குன்றதுக்காக நம்ம எல்லாமே ஆன்லைன்லேயே வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளை நம்பி நம்ம ஊரில் கடை வச்சுருக்கிற ஒருத்தர் கஷ்டம் இல்லைங்களா? அதனால் கூடுமான வரைக்கும் லோக்கலில் வாங்குங்க. லோக்கலில் கிடைக்காத பொருளை வேணால் நம்ம என்ன பண்ணலாம், ஆன்லைன்லேயோ இல்லை வேறு எங்கேயாச்சும் தூரமாக போயோ வாங்கிக்கலாம் அப்படின்றது இதோட மீனிங். அப்போ சப்போர்ட் பண்ணுறதுனா என்ன, இந்த இடத்துல சப்போர்ட் அப்படின்னா லோக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள சப்போர்ட் பண்ணுறதுன்னு அர்த்தம். இவிஇஎன்டி ஈவெண்ட். ஈவெண்ட் அப்படின்னா நிகழ்வு, இல்லைனா ஒரு நிகழ்ச்சி, இல்லைனா ஒரு சம்பவம், ஒரு ஈவெண்ட். இப்போ காலேஜில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈவெண்ட் இருக்குது அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி இருக்குது, ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அந்த மாதிரியான மீனிங்கும் வரும். Don't go in such an event, அந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு போவாத. எந்த மாதிரியான நிகழ்ச்சி? ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, அதெல்லாம் குழந்தைங்க அங்கெல்லாம் போவாத, அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். Don't go in such an event, அந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு போவாத, அந்த மாதிரியான நி நிகழ்வுக்கு போகாத அப்படின்றது மீனிங். ஓஎஃப்எஃப்ஐசிஐஏஎல் அஃபிஷியல். அஃபிஷியல் அப்படின்னா அதிகாரப்பூர்வமாக, அதிகாரமாக அப்படின்றது மீனிங்.
The engagement is now official. அவங்களோட நிச்சயதார்த்தம் இப்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கு, அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா சில சமயத்தில் இந்த வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா வதந்தி பரவும், இவங்களோட அவங்க கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்களோட நிச்சயதார்த்தம் ஆகிடுச்சு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அவங்களே வந்து பேட்டி கொடுப்பாங்க, டே என்னடா சொல்கிறீங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்கலை அப்படின்ற மாதிரி. அப்போது இந்த மாதிரி ஒரு டேர்மை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அது அதிகாரப்பூர்வமாக அந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்றது மீனிங். அதே மாதிரி பாருங்கள், அஃபிஷியல் வெப்சைட் அப்படின்னா அவங்களோட அதிகாரப்பூர்வமான வெப்சைட், வலைத்தளம் அப்படின்றது மீனிங். அப்போது வேறு எங்கே நீங்கள் பார்த்தாலும் அது அஃபிஷியல் கிடையாது, அதிகா அதிகாரப்பூர்வமாக கிடையாது, அது ஒரு ஃபேக்காக இருக்கலாம் அப்படின்றது மீனிங். டபிள்யூஹெச்ஓஎஸ்இ ஹூஸ். ஹூஸ் அப்படின்னா யாருடைய, எவருடைய, யாருது எவருது அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்போ நாம் ஹூஸ் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். Do you know whose car that is? Do you know whose car that is அப்படின்னா அந்த கார் யாரோடதுன்னு உனக்கு தெரியுமா? அதுவும் அந்த சோப் டப்பி மாதிரி இருக்குது அந்த car. Do you know whose car that is? ஓகேங்களா, அந்த கார் யாரோடதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்றது. Whose bag is this? இந்த பேக் யாரோடது? ஸ்கூலில் கூட பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் பென்னோ ரப்பரோ கிடச்சிருக்கு, என்ன பண்ணுறது? Whose pen is this? இந்த பென் யாரோடது அப்படின்னா பத்து பேர் கை தூக்கும். ஆ அந்த மாதிரி இருக்கும். அப்போது ஹூஸ் அப்படின்னா யாருடையது அப்படின்றது meaning. M A T T E R matter. ம் மேட்டர் மேட்டர் அப்படின்னா இது விஷயம். ஏன் மச்சான் என்னடா மேட்டர் ஒரே ஜாலியாக இருக்கிற அப்படின்னா, ஏன் மச்சான் என்னடா சமாச்சாரம், என்ன விஷயம் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி ஏ ஏதோ மேட்டர் ஆகிட்டு இருக்குதுடா அப்படின்னா என்ன, ஏதோ விவகாரம் ஆகிட்டு இருக்குது, நடக்கக்கூடாது ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது அப்படின்றது மீனிங். அதே மாதிரி வஸ்து அப்படின்றது ஒரு பொருள் அந்த மாதிரியும் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பாருங்கள், the structure and properties of matter. Structure அதோட கட்டுமானம், அதோட பண்புகள் எதோடதுன்னா மேட்டர் அப்படின்ற அதோடது. ஃபிசிக்ஸ்லலாம் சிலர் படிப்பாங்க, வஸ்து ஏதோ ஒன்றுத்தோட அந்த பண்புகள் அதோட ஸ்ட்ரக்சர் அப்படின்ற மாதிரி. Could I talk to you about a personal matter? Could I talk to you about a personal matter அப்படின்னா பர்சனலாக நமக்குள்ளே இருக்கிற சில விஷயங்களை பற்றி பேசலாமா? Could I talk to you about a personal matter? சொந்தமான சில விஷயங்களை பற்றி பேசலாமா அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல மேட்டர் அப்படின்னா விஷயம், இந்த இடத்துல மேட்டர் அப்படின்னா அது ஒரு பொருள், வஸ்து அப்படின்றது அர்த்தம் வரும். E V E R Y O N E every one. Every one அப்படின்னா எல்லாருமே, அனைவருக்கும், மொத்த பேருக்கும் அப்படின்றது மீனிங் எவ்ரி ஒன். ஓகேங்களா? Good bye everybody. Good bye everybody அப்படின்னா எல்லாருக்கும் போயிட்டு வரேன். I will see you next week, அடுத்த வாரம் மீட் பண்ணுவோம். Good bye everybody, I will see you next week அப்படின்னா எல்லாருக்கும் போயிட்டு வரேன், அடுத்த வாரம் மீட் பண்ணுவோம் அப்படின்றது அர்த்தம்.
Are there enough cakes for everyone? Are there enough cakes for everyone? அந்த இடத்துல குழந்தைகளுக்கு வேறு தேவையான, எல்லாருக்கும் தேவையான கேக் இருக்கா அப்படின்றது மீனிங். அப்போ எவ்ரி ஒன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் தேவையான அப்படின்றது meaning. Are there enough cakes for everyone? அங்கே எல்லாருக்கும் தேவையான கேக் இருக்குதா? ஓகேங்களா? சிஇஎன்டிஇஆர் சென்டர். சென்டர் அப்படின்னா ஒரு மையம். எப்படி சொல்கிறது, கம்ப்யூட்டர் சென்டர் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் மையம். அதே மாதிரி சென்டரான என்ன சொல்லுவாங்க? சென்டரா நில்றா அப்படின்னா நடுவில் நில்றா, மத்தியில் நில்லு. ஓகேங்களா? சிலர் நடு சென்டர்னு சொல்லுவாங்க. நடுவும் ஒன்று தான், சென்டரும் ஒன்று தான். பட் அது பழக்க தோஷத்தில் வரும். நானும் அதே மாதிரி தான் சில சமயத்தில் சொல்கிற மாதிரி இருக்கும். பட் அது தப்புன்னு சொல்ல முடியாது. லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் சென்டர் அப்படின்னா கம்ப்யூட்டர் பயிற்சி நிலையம், பயிற்சி மையம் அப்படின்றது meaning. The centre of the ceiling. Ceiling அப்படின்னா தளம், மேற்புறம், அது நடுவில் அப்படின்றது மீனிங். இந்த இடத்துல சென்டர் அப்படின்னா நடுவில், இந்த இடத்துல சென்டர் அப்படின்னா மையம். சிஓயூபிஎல்இ கப்புள். கப்புள் அப்படின்னா ஜோடி, இல்லைன்னா ரெண்டு, இல்லைன்னா ஜதை. ம் வாழைப்பழம் ஜதையாக கொடு அப்படின்னா ரெண்டாக கொடு அப்படின்னு அர்த்தம். வாழைப்பழம் ஒரு ஜோடி எவ்வளோ விலை அப்படின்னா ஜோடியாக கொடுக்கறது. கப்புள் அப்படின்னா ஜோடின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னது? ஜோடி. ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது கப்புள். சூப்பரான கப்புள் அப்படின்னா ரொம்ப அழகான ஜோடி அப்படின்றது meaning. A couple of girls were playing. A couple of girls were playing அப்படின்னா ரெண்டு பெண்கள் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ கப்புள் அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? ரெண்டு அப்படின்னு அர்த்தம். The doctor said my leg should be better in a couple of days. The doctor said my leg should be better in a couple of days அப்படின்னா கப்புள் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு நாளில், ரெண்டு நாளில் சரியாயிடலாம், இல்லை மூணு நாள் ஆகலாம், இல்லை ஒரு நாள்லேயே சரியாயிடலாம் அப்படின்ற மாதிரி வரும். கப்புள் ஆஃப் டேஸ் அப்படின்னா ரெண்டு மூணு நாளில் சரியாயிடும் அப்படின்றது மீனிங். எஸ்ஐடிஇ சைட். ம் சைட், ஆமாம். சைட் அப்படின்னா மனை. போய் சைட்டை பார்க்கலாமா அப்படின்னா மனையை பார்க்கலாமா, அதாவது ஃப்ளாட் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் தளத்தில், தளம், அதுவும் சைட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கம்பெனிலாம் பார்த்தீங்க அப்படின்னா சைட் அப்படின்னா ஒரு தளத்தில் போய் பார்க்குறது. அதே மாதிரி இடம் அப்படின்றதும் மீனிங் வரும். There are two restaurants on site. There are two restaurants on site அப்படின்னா அந்த இடத்துல ரெண்டு ஹோட்டல் இருக்குது, ரெஸ்டாரண்ட் உணவகம் இருக்குது அப்படின்றது அர்த்தம். The company hasn't yet chosen the site for the new hospital. The company hasn't yet chosen the site for the new hospital அப்படின்னா புதுசாக கட்டப்போகிற ஹாஸ்பிட்டலுக்கு கம்பெனி இன்னும் இடத்த சூஸ் பண்ணலை, இடத்த இன்னும் முடிவு பண்ணலை அப்படின்றது மீனிங். பிஆர்ஓஜேஇசிடி ப்ராஜெக்ட் அப்படின்னா திட்டம்.
He is doing a class project on pollution. அவன் பொல்யூஷன் சம்மந்தமாக கிளாஸில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறான், கிளாஸில் ஒரு சின்னதாக திட்டம் செய்கிறான் அப்படின்றது மீனிங். ஏ ரிசர்ச் ப்ராஜெக்ட் அப்படின்னா ஒரு ஆராய்ச்சி திட்டம். அப்போ ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை பற்றி அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அது எப்படி செயல்படுதுன்றது பண்ணுறாங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்? ரிசர்ச் ப்ராஜெக்ட், ஒரு ஆராய்ச்சி திட்டம் அப்படின்றத சொல்லிக்கலாம். ஓகே, இப்போ ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. S U P P O R T support, support. E V E N T event, event. O F F I C I A L official, official. W H O S E whose, whose. M A T T E R matter, matter. E V E R Y O N E everyone, everyone. C E N T E R center, center. C O U P L E couple, couple. S I T E site, site. P R O J E C T project, project. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் சொல்லிக்கிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். Hi, hello and welcome to Sakthi Infotech. five thousand English words and meanings for start level, lesson number forty-nine. S U P P O R T, support. Support அப்படின்னா ஆதரவு கொடுக்கறது. எனக்கு சப்போர்ட் பண்ணுறியா மச்சான் அப்படின்னா எனக்கு ஆதரவு கொடுக்குறியா மச்சான். ம் அதுக்கப்புறம் சப்போர்ட் அப்படின்னா தாங்கிறது. இப்போ வீட்டில் கூட சில சமயத்தில் சொல்லுவாங்க, அந்த பையன் கொஞ்சமாச்சும் குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ணுறானா, கொஞ்சமாச்சும் குடும்பத்தை தாங்குறானா, அதாவது குடும்பத்துக்காக கொஞ்சமாச்சும் செலவு பண்ணுறானா அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சப்போர்ட் பண்ணுறானா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சிலர் ஊக்கப்படுத்துதல், என்ன யாருமே சப்போர்ட் பண்ணுறதே இல்லை மச்சான் அப்படின்னா என்னை யாரும் ஊக்கப்படுத்துறதே இல்லை, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதையும் சப்போர்ட் அப்படின்றதுக்கான அர்த்தமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆதரிக்கிறது. இப்போ கட்சியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இவங்களை சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், இவங்களுக்கு இவங்களை ஆதரிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான மீனிங். அப்போ சப்போர்ட்டுன்ற வார்த்தையை நீங்கள் எங்கே யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆகும், தமிழ் அர்த்தம் மாறும். I think it's important to support local business by buying local locally. I think it's important to support local businesses by buying ஐந்தாயிரம் ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ five thousand English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு நூறு ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.